Hi friends, எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வின்னர் ஆயில் வந்து சமைக்கிறதுக்கு கேட்டாங்க. இந்த ஒரு லிட்டர் ஒரு லிட்டராக வாங்கி கொடுத்தா எப்படி தீர்றதுன்னே தெரிலன்ட்டு போன வாட்டி அஞ்சு லிட்டர் வாங்கி கொடுத்துருந்தேன், நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. மறுபடியும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து வந்திருக்குன்னா நேராக வெப்சைட்லேருந்தே ஆர்டர் போட்டிருந்தேன். கீழே வெப்சைட் கொடுத்துற வேணா ஆர்டர் பண்ணிங்க. ஆர்டர் நம்பர் கன்ஸ் பார்த்திங்கன்னா எனக்கு வந்திருக்கிற இடம் சென்னையிலேருந்து நேராக கேரளாவுக்கு எங்கள் அட்ரஸ்க்கே அனுப்பிட்டாங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்துருச்சுங்க பாலக்காடுக்கு. லிக்விட்னு வந்து மென்ஷனே பண்ணியிருக்காங்க பத்து லிட்டர். இந்த அன்பாக்ஸ் வீடியோ பார்த்திங்கன்னா சூப்பராக பிளாஸ்டிக் போட்டு உருக்கி ஏர்போர்ட்டில் லக்கேஜ் ப பண்ணுற மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. கத்தி வச்சு கட் பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு பார்க்குறக்கு. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு இந்த கவரை எப்படி பிரிச்சிட்டோம். பேக்கிங்கே சூப்பராக இருக்குது பார்க்க, எந்த டேமேஜுமே இல்லாமல் சூப்பராக ப்ரொஃபஷனல் கொரியர் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்மளோட பில்லு. ஓ, இதில் தனியாக ஒட்டிக்கிறாங்க. இந்த பில்லு எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஓப்பன். டிஷ் ரெண்டு அஞ்சு லிட்டர் கேனாக ஆர்டர் போட்டிருந்தோம். இது ஆல்ரெடி எனக்கு மெயில் வந்துருந்துச்சுங்க, இன்றைக்கி டெலிவரி அப்படின்ட்டு ஃபாத்திமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காளீஸ்வரி ப்ராடக்ட் கம்பெனி வந்து ஒருத்தங்க மெயில் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணுறப்ப அன்பாக்ஸ் பண்ணுறப்ப வீடியோவாக எடுத்துருங்க, மேபி ஏதாவது டேமேஜஸ் இருந்துச்சுன்னா அது கவர் பண்ணிட்டு. மேலே ஒரு அட்டை, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேன் இருக்குது. கேன் எடுக்கணும். ஐயோ, என்ன கை பிடிக்கிறக்கே எதுவும் இல்லை. ஆ பார்த்தீங்கன்னா கை பிடிக்கிறக்கே இடம் இல்லை. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதையுமே பேக் பண்ணிருக்காங்க. Gold Winner refined sunflower oil, clear light and non sticky, zero cholesterol, vitamin C D E improve எண்பது குவாலிட்டி செக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பேக்கெட்டோட விலை வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரரூவா போட்டிருக்காங்க. மேபி நம்ம கடையில் வாங்கினோம்னா அஞ்சு லிட்டர் தொள்ளாயிரம் ப்ளஸ் தொள்ளாயிரம், ஒரு லிட்டர் நூற்றி எண்பது ரூபா வருதுங்க. தொள்ளாயிரம் ப்ளஸ் தொள்ளாயிரம் ஆயிரத்தி எட்நூறுரூவா வந்துடும். ஆனால் நம்ம வாங்கினது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு வித் டெலிவரியோ டெலிவரியோடு வாங்கியிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா உடச்சி விளையாடுற கவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது இருந்து எடுத்து எடுத்து உடச்சி விளையாண்டுட்டே இருப்பேன். உடச்சி விளையாடுறதுக்கான ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. பிடிக்கதா ஐயையோ. பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு. உள்ளே வேறு ஏதோ ஒரு கவர் கொடுத்துருக்காங்களே. Help Ravi find this football. ஆஹா, சின்ன வயசில் விளையாடுறதுங்க. எதுலையா போய் ரவியோட ஃபுட்பால் போகணும் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்படி வந்து, இங்கேருந்து இப்படி வந்து, இங்கேருந்து இப்படி வந்து, இப்படி போய் இதில் இப்படி வந்து போய் இங்கே போய் இங்கே வந்து மறுபடியும் இங்கே வந்து இங்கேருந்து இப்படி வந்து மேலேருந்து இப்படி வந்து டபக் ரவி கிட்ட ஃபுட்பால் போயிட்டோம். இந்த மாதிரி குழந்தைகள்லாம் விளையாடு. Thank you dear customer, every achievement begins in a mom's kitchen. The food made with love gives all the energy needs to take the world challenges. Mist வேறு உள்ளேயுமே இந்த உள்ளே ஏதோ கே- உள்ளேயுமே விளையாட்டு கொடுத்துருக்காங்க. ஐயோ, உள்ளேயும் கொடுத்துருக்காங்க. எனக்கு விளையாடுறதுக்கு ஒன்றும் அம்மாவுக்கு ஆயில் கிச்சன் கொடுத்து நல்ல பேக்கிங், சூப்பரான பேக்கிங். ஆன்லைனில் ஆர்டர் போடுறதுனா போட்டுக்கங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் லிங்க் கொடுத்துட்றேன். வித் பார்த்தீங்கன்னா ஆஹ், நான் ஆர்டர் போட்டு இருபத்தி ஒன்பதாந்தேதி ஆர்டர் போட்டு வித்தின் த்ரீ டேஸ்க்குள்ளேயே எனக்கு வந்து டெலிவரியும் பண்ணிட்டாங்க. வாங்குறப்ப அஞ்சு லிட்டர் பத்து லிட்டரா பத்து லிட்டராக வாங்கி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சூப்பரான பேக்கிங், சின்ன லீக் கூட ஆகாத அளவுக்கு பயங்கரமாக டைட் பண்ணி அது மேலேயும் பார்த்திங்கன்னா சூப்பராக கவரிங் பண்ணி அது டேமேஜ் ஆகாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு கவரு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு பாக்ஸை போட்டு அது மேலேயும் பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் பேக்கிங் மாதிரி ஒரு பேக்கிங்கை போட்டு கொடுத்துருக்காங்க. Thank you for Kaleeswari Refinery Private Limited company Gold Winner refined sunflower ஆயிலுங்க. இதான் வந்து வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு லிட்டர் நூற்றி எண்பது ரூபா கொடுத்து நீங்கள் வந்து கோல்டு வின்னர் ஆயில் நீங்கள் வாங்கணும். பட் எனக்கு கிடச்சிருக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே பத்து லிட்ரு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா. இதை வந்துட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதை டிவைடட் பை பத்து போட்டிங்கன்னா ஒரு லிட்டர் நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு கிடச்சிருக்கு எனக்கு வித் டெலிவரியோட. போடுறப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வெப்சைட்டில் ஷாப்பிங் பண்ணிக்கங்க. நீங்கள் பிடிச்ச நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதில் இன்னொரு விஷயம், அதாவது அஞ்சு லிட்டருக்கு மேலே குறிப்பிட்ட பேமெண்ட்டுக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வாங்குறப்ப தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுப்பாங்க. அஞ்சு லிட்டர் வாங்கினா ஃப்ரீ டெலிவரி இருக்காது, டெலிவரி சார்ஜ் வரும். டென் லிட்டராக வாங்கினீங்கன்னா டெலிவரி ஃப்ரீ. பிடிச்சா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோல்டு வின்னர் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.